Hi guys, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் இந்த வருஷத்துக்கான இரண்டாம் திருப்புதல் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் வகுப்பு தமிழ் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் more than five district question paper, இந்த வருஷம் நடந்து முடிஞ்ச டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் தான். இனி நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிவிஷன் டெஸ்ட் நடக்க போகுது. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் மட்டுமே படிச்சிங்களா டெஃபினட்டாக நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆன்சரோட மார்க் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இந்த டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பரில் ஒன் மார்க் பாருங்கள், ஃபிஃப்டீன் ஒன் மார்க்குமே மார்க் பண்ணியிருக்கோம். மொழி ஞாயிறு, தேவநாய பாவாணர், உம்மை தொகை கம்பேரிசன் தான். பிராணரசம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வலி, இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதும் வலுநிலை, கோசல நாடி, இதெல்லாம் புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் தான். தமிழினத்தை ஒன்றுபடுத்த இலக்கிய மாசிரி சிலப்பதிகாரம், மேன்மை தருமரம் கைமாறு கருதாமலாரம் செய்வது, இடைக்கனார் பாடலை இகழ்ந்தவர், இடைக்கனார் பாடலை அன்பு வைத்த இகழ்ந்தவர் மன்னர், அன்பு வைத்தவர் இறைவன், நமக்கே தெரியும். அருந்துணை அருமை கூட்டல் திணை, பரிபாடல் விசுமுன வானத்தையும் பேரொழி நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. இயல்பாக நிகழ்ச்சி நிகழ்ச்சி வந்து கவிஞர் தன்னுடைய கற்பனை நகைத்தை ஏற்றுக்கொள்வது தற்குறிப்பேற்றணி. இந்த பாடல் பரிபாடல், இதன் ஆசிரியர் வந்து கிரந்தையார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பீடு என்பது சிறப்பு. எது ரொம்ப சிம்பிளாக இருந்தது. அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் இருக்குது. கம் பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் மூன்று மூன்று வினாக்களும், இருபத்தோராவது கொஸ்டின் கம்மி. இது பெப்பர் விளக்குக, இந்த கொஸ்டின் நல்லா படிங்க, கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண கொஸ்டின் ஆன்சர் வினா வினா எத்தனை வைக்கப்படும், விடை எத்தனை வைக்கப்படும் நல்லா படிச்சுங்க. அதே மாதிரி வகைகள் இருக்கிற கொஸ்டின் நல்லாவே படிக்கணும். பா எத்தனை வைக்கப்படும், வெண்பா எத்தனை வைக்கப்படும், பொருள்கொள் எத்தனை வைக்கப்படும், இது எல்லாமே நல்லாவே படிக்கணும். பகுபத உறுப்புலக்கணம் மயங்கிய இந்த வார்த்தையை நல்லா படிச்சு வச்சு நிறைய ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. கலை சொற்கள், ஸோ இது எல்லாமே டேரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மூன்று மதிப்பெண் வினாக்கள் அப்படியே பாருங்கள். தமிழன் பண்பாட்டில் விருந்தோம்பல் வாழையிலையும் பயன்பாடு, இது நிறைய புளியங்கன்ற இதுவும் நிறைய இது வந்து புக் பேக் இருக்க கொஸ்டின். அடுத்த மூன்று வைத்தியநாத புது வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகளும் செங்கிரி அடைய நயத்தையும், இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். தமிழழகனா தமிழையும் கடலையும். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணி படிங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்க்குறோம்னா அடுத்து நம்ம ஒரு கொஸ்டின் பார்க்கும்போது நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். அடுத்து தீவகணி கேட்டிருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் ஐந்து மதி முல்லைப்பாட்டில் கார்காலசினா எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின். சந்த கவிதையில் சிற சிறக்கும் கம்பு, இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கக்கூடியது. பள்ளித்தடலில் இந்த கடிதம் வந்து புக் பேக்கில் இருக்க கடிதம் மட்டும் படிச்சீங்கன்னா போதும். காட்சியை கண்டு கவிஞர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிவம், நெக்ஸ்ட் டிரான்ஸ்லேஷன், அதுக்கப்புறம் செவி மாற்றுத்திறனாளி வினாக்களை வந்து பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் அவங்க மட்டும் தான் ஆன்சர் பண்ணணும். அடுத்து எட்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து எல்லாமே ரிப்பீட். அறிவியல் ஸ்டீபன் ஆக்கிங்கன்னா எட்டு மதிப்பெண் வினாக்கள் சொல்லும்போது ஃபஸ்ட்டு கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டின் செய்யிலிருந்து ஒரு கொஸ்டின் ஒரே நடையிலிருந்து கேட்பாங்க. அடுத்துக்கு அப்புறம் நாற்பத்தி நான்காவது வினா வந்து இரண்டுமே வந்து துணைப்பாடுது. நாற்பத்தஞ்சாவது வினா வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரை, அதுவும் பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சி, இது புக் பேக்கில் இருக்குது. சான்றோர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் புக் பேக்கில். அடுத்து ஒன் மோர் டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டவர் மகிழ பாடல பாடல் கேட்டவர் பாடுமில்னா வந்து கடல் நீர் ஆவியாகுது. சிலம்படைந்திருக்க பாயுதுன்னா இது பாரு ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. சிற்றூர் பாரத பாரத ஸ்டேட் வங்கி உரையாடும் என்பது இலா. இங்கு நகரப்பேருந்து நிற்கும் என வழிபோக்கன்னு கேட்பது டேஸ். இது வந்து அறியாவினா சுட்டுவிடை. குளிர்காலத்தை பொழுதாக குறிஞ்சி மருதம் நெய்த நிலங்கள். தமிழினத்தை ஒன்றுபடுத்தி உலகம் மாப்பேசி கரு சிலப்பதிகாரம். உலகமே வருமுற்றுள்ள அதியன் பெருஞ்சாத்தான். கலையின் பத்து கணவனாகவும் சமுதாய புதல்வனாக இருந்து எழுதுகிறேன். இக்கூட்டில் நாம் புரிந்து கொள்வது சமூக பார்வையோடு கலைப்பணி புரிய எழுதினார். ஆப்ஷன் ஆ. அடுத்தது பத்தாவது கொஸ்டின் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த வாழ்க்கையிலிருந்து கங்கை வரை என்ற இந்தி நூலில் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ள ராகுல் சங்கியாத்தன். இது புக்கின் சைடுலேருந்து கேட்டிருக்காங்க. முற்றுப்பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினையச்ச தொடர். இது புக்கின் சைடில் இருந்திருக்கு. அடுத்து இந்த பாடலும் நப்பூதனார் கம்பேரிசன் பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, நனிந்தலை உலகம், அகன்ற உலகம், பாடம். இது வந்து எப்பவுமே கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் இதில் கேட்டிருக்க எல்லா கொஸ்டினுமே மார்க் பண்ணிக்க. தற்கால உரைநடை ஸ்லைடு ஸ்லைடை அமைந்திருக்கும். இது இந்த கொஸ்டின் நிறைய டைம் ரிப்பீட்டடாக தான் இருக்கும். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களும் கூத்துக்கலைஞர் பாடத் தொடங்கினார், கூடியிருந்த மக்கள் அமைந்த. இது கலை சொற்கள்னா கூத்துக்கலைஞர்கள் பாடத் தொடங்கியதால் கூடியிருந்த மக்கள் அமைதியாக. ஸோ இது வந்து கலவை வாக்கியம் காம்ப்ளெக்ஸ், சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் சொல்கிறோன்னே அதே கான்செப்ட் தான். கலைச்சொற்கள் இது எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். மாளாத காதல் நோயால் பலம் இது தொடரில் உள்ள ஊமை சுட்டும் பொருள். இந்த ஊமை சுட்டு பொருள் இது ஒன்றும். அதே மாதிரி இடஞ்சுட்டி பொருள் வழக்கில் சித்தாளின் மனச்சுமை செங்கற்கள் அறியாது. அதே மாதிரி தலையை கொடுத்தும் தலைநகர். இந்த மூன்று கொஸ்டின் நல்லா படிங்க. இந்த மூன்று வினாக்களும் ஏதாவது ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக ரிப்பீட். சங்க இலக்கியம் காட்டு மரங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழெண்ணெய் வளர்த்துறக்கான பாவலர் சுற்றுலா, முதல் மலை விழுந்து என்ன விழா நிகழ்வு கூப்பாறு. இதெல்லாம் புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அணிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாயின் பொது இலக்கணம், வெண்பாயின் பொது இலக்கணம். இந்த கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஐந்து பந்து வினாக்கள் ஒரு கொஸ்டின் இப்போ இப்போ நம்ம இதுக்கு முன்னால் பார்த்த வினால இருக்கிற கொஸ்டின் இதில் இதில் ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ அதனால் இதில் இருக்க அந்த ஐந்து கொஸ்டின் மட்டும் நல்லா தரவா படிக்க சொல்லி நயம் பாராட்டுதலும் கேட்டிருக்காங்க. அடுத்தது எட்டு மதிப்பு வினாக்கள் பாருங்கள். செய்யுள் உரைநடையிலேருந்து ஒரு கொஸ்டின், கற்கை நன்றே கற்கை நோய், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அழகிரி சாமி ஒருவன் இருக்கிறான். நெக்ஸ்ட் குறிப்புகள் வந்து சான்றோர் வளர்த்த தமிழும் அதுக்கப்புறம் அரசு ரெண்டுமே போன கொஸ்டின் பேப்பர் வந்திருக்க கொஸ்டின் ரிப்பீட்டாக இருக்குது. ஸோ பொதுக்கற்றுன்னு சொல்லும் போது சான்றோர் வளர்த்த தமிழ், அரசு பொருட்காட்சி, அதே மாதிரி க பார்த்தீங்கன்னா விண்வெளியும் கல்பனா சார்ந்த கொஸ்டின் மூணு கொஸ்டின் ரிப்பீட்டடாக இருக்கும், நல்லா பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் தான். இந்த ஃபிஃப்டீன் ஒன் மார்க் ரிப்பீட்டடாக தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்த கொஸ்டின் பேப்பர் தான் இங்கேயும் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ ஆன்சர் நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர்லேயே பார்த்துருக்கோம். ஸோ அதனால் இதுக்கு ஆன்சர்லாம் சொல்லியிருக்கோம். சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தா ரிப்பீட் ஆகி ரிப்பீட் ஆன மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இதில் பாருங்கள், தமிழர் பண்பாடு விருந்தோம்பில் வாழையிலை பண்பாடு கொடுத்து. ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வைத்தியநாத புரிகள்னா எப்பவுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் அதுக்கு பார்த்தா தீவகணி விலைக்கு மூக தீவகணிகளையும் குறிப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கு மேலே கொடுத்துருக்க தொடர்பின் வகைகளை குறிப்பிட்டு விரித்து எழுதுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் அழகீட்டு வாய்ப்பாடும் கண்டிப்பாக அழகீட்டு வாய்ப்பாடு பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிஸில் போட்டிருக்க வீடியோ நல்லா பாருங்கள். கண்டிப்பாக அழகீட்டு வாய்ப்பாடு ரொம்ப சிம்பிளான ஐந்து மதிப்பெண் விழாக்கள் முல்லைப்பாட்டு கார்கால செய்தி இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம பல டைம் சொல்லியிருக்கோம், கொஸ்டின்ஸை நல்லா உள்வாங்கி படிச்சிங்கன்னா டெஃபினட்டாக நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின்ஸ் பாருங்க, ஃபிஃப்டீன் ஒன் மார்க்கு. ஸோ பதினஞ்சு ஒரு மதிப்பெண் நாட்களும் ரிப்பீட்டட் கொஸ்டின். இப்போ நம்ம மூணு கொஸ்டின் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மூணு கொஸ்டின் பேப்பரில் வந்திருக்கிறது என்ன நிறைய ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. கண்டிப்பாக பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள் எழுதுக. அதே மாதிரி பார்த்தா கரம்பிடியும் இல்லார், விடைக்கேற்ற வினா, பாசவர், இது புக் பேக்கில் இருக்குதா. வறுமையிலும் படிப்பையும் நாட்டம் கூட மாப்பேசி இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். குன்றேறி என்னை தொடங்கும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து நிறைய டைம் கேட்ட கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன்கள் கம்பேரிசன், வேங்கை என்பதை தொடர்மொழியாக பொதுமொழியை வேறுபடுத்தி காட்டுக. வினானா ஆறு வகை, விடைனா எட்டு வகைன்னு சொல்லுறது. அந்த கான்செப்ட் நல்லா பாருங்க. எதிர்மறையாக மற்றும் மீளா துயர், அருகில் அமர்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பாடு கம்பேரிசன், ஒலித்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பகுபதருள்களும் கலைச்சொற்கள். நெக்ஸ்ட் மூன்று மதிப்பெண் வினாக்களும் உரைநடை படித்தெழுதல். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பில் எழுதல புளியங்கன்று ஆழமாக நடப்ப இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் மூன்று கூத்தனை கூத்தராற்றுப்படை கூத்தராற்றுப்படை எவ்வாறு. ஸோ இந்த கொஸ்டின் சித்தாலி மனச்சுன்னு சொன்ன மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்த மூன்று மதிப்பு வினாக்களை வந்து கவிஞர் தாம் கூறவரும் கருத்தை ஏற்று தற்குறிப்பு ஏற்ற தன் கூட்டல் குறிப்பும் கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி கம்பேரிசன் அந்த கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வைகள். நெக்ஸ்ட்டு ஐந்து மதிப்பெண் வினாக்களும் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் இதில் இந்த கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம சொல்லியிருக்கோம், இந்த அஞ்சு கொஸ்டின் பேப்பராக நீங்கள் படிச்சீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் நல்லா எழுதலாம். நெக்ஸ்ட் ஒன் மோர் டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் இதுலேயும் பாருங்கள், பதினஞ்சு ஒன் ஒரு மதிப்பெண் வினாக்கள் நிறைய கொஸ்டின் இந்த கொஸ்டின் பேப்பரில் புக் இன்சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாத பாருங்கள். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு வரைக்கும் அவயம். ஸோ இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் பல டைம் வந்து நம்ம கேட்ட கொஸ்டின் தான். விருந்தினை மகிழ்த்துக்கு ஒரு முகமன் சொற்களை எப்பவுமே கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் சொல்லும் போது வந்து தீவகணியின் வகையில் கேட்டிருக்காங்க பாருங்க. கலை சொற்கள் பகுபத உறுப்பினர் தன் அரியன். ஸோ கேட்காத ஒன்றை கேட்டிருக்காங்க. அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்களும் பார்த்தா புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டது, இது நிறைய டைம் கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து மூன்று மாளாத காதால் நோயால் போல எத்தனை டைம் ரிப்பீட்டட் எவையெல்லாம் அறிந்ததில் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து மூன்று மூவகை மொழி தனிமொழி தொடர்மொழி பொதுமொழி சொல்லி அந்த கொஸ்டின் அழகிடுதல். ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கம்பேரிசன் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸும் ரிப்பீட்டடாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த காட்சியை கண்டு கவனம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. படிவமும் இதில் வந்து கண்டிப்பாக ஈஸியாக எழுத மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எட்டு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தா தமிழன் சொல்வாலம் பார்த்தீங்கன்னா இது நிறைய டைம் கேட்டது. நிகழ்த்து கலைகள் அறிவியலாளர் ஸ்டீப்பிங்னு கண்டிப்பாக படிங்க. அழகிரிசாமி ஒருவன் இருக்கிறான், அரசு பொருட்காட்சியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் தவப்புல. ஸோ இது ரெண்டு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் இருக்குது. ஸோ ஓவராலாக இதில் பார்த்து நம்ம கொஸ்டின் பேப்பர்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் பேப்பர் பார்த்துருக்கோம் பாருங்கள். ஃபைவ் டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் பார்த்து ஃபைவ் கொஸ்டின் பேப்பர் மட்டுமே பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் நல்லா எக்ஸாம் எழுதலாம். இனி வரக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் செகண்ட் மிட்டம் ஐ மீன் பார்த்தா செகண்ட் டிவிஷன் டெஸ்ட்டுக்கு நிறைய டிஸ்ட்ரிக்ட் நடக்குது. ஸோ அந்த ஸ்டூடெண்ட் இந்த கொஸ்டின் பேப்பர் பயன்படுத்திங்க. டெஃபினட்டாக நீங்கள் தமிழ் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக நீங்கள் கண்டிப்பாக நான் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா most important two mark I mean பார்த்தீங்கன்னா முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், அதே ஐந்து மதிப்பெண், எட்டு மதிப்பெண் வினாக்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் இருக்க கொஸ்டின் மட்டுமே படிங்க. டெஃபினட்டாக நீங்கள் தமிழில் மோர் தென் நைன்ட்டி எடுக்கலாம். ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு புக் பேக்கில் இருக்கிற ஒன் மார்க் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பிடிஏ கொஸ்டின் ஆறு பிடிஏ கொஸ்டினுக்கான ஸோ இந்த பிடிஏ கொஸ்டினுக்குன்னு நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் ஒன் மார்க் நம்ம மார்க் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின் நல்லா யூஸ் பண்ணிக்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஹண்ட்ரட் ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு நம்ம ஆன்சர் மார்க் பண்ணி ஒரு வீடியோ போகிறோம். ஸோ அதில் இருக்க ஒன் மார்க் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நீங்கள் நெக்ஸ்ட் வரக்கூடிய எக்ஸாமில் நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம். கண்டிப்பாக எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், நீங்கள் தமிழ் வந்து நம்ம தாய்மொழியாக எடுத்து எழுதிட்டு இருக்கோம். ஸோ தமிழில் கண்டிப்பாக நைன்ட்டிக்கு மேலே எடுத்திங்கன்னா தான் நம்ம பப்ளிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ண முடியும் இப்போ இருந்தே. ஸோ இப்போ எல்லாருடைய நோக்கமும் நம்ம எதிர்வரும் பொதுத் தேர்வு தான். ஸோ பொதுத் தேர்வுக்கு ரொம்ப நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி படித்து எழுதி பாருங்கள். தமிழ் தானே அப்படின்ற இதில் இருந்த வேண்டாம். படித்து நம்ம பல டைம் சொல்லியிருக்கேன், ஆயிரம் முறை படிக்கிறத விட ஒரு முறை படித்து எழுதி பார்க்கும்போது அதுக்கான மிஸ்டேக்ஸ் குறையும். ஸோ அந்த நோக்கத்துக்காக தான் கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறைய நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன் செகண்ட், இது வரைக்கும் நம்மளோட channel G R success T C share பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் அனைவருக்கும் நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ ஒன் நெக்ஸ்ட்டு எழுதக்கூடிய வந்து